கேள்வி 1. சீகார் என்னப்பட்ட ஊர் எந்த நாட்டில் இருந்தது? ஏ சமாரியா, பி கலிலேயா, சி யூதேயா. சரியான விடை ஏ சமாரியா. கேள்வி 2. யாக்கோப், யோவான் இவர்களுடைய தகப்பன் பெயர் என்ன? ஏ சிமியோன், பி யோகபாத், சி செபெதேயு. சரியான விடை சி செபெதேயு. கேள்வி 3. சீஷனாகிய லேவியினுடைய மறுபெயர் என்ன? ஏ சீமோன், பி மத்தேயு, சி மார்க்கு. சரியான விடை பி மத்தேயு. கேள்வி 4. மத்தேயுவினுடைய தகப்பனார் பெயர் என்ன? ஏ யோனா, பி சீரேனே, சி அல்பேயு. சரியான விடை சி அல்பேயு. கேள்வி 5. தித்திமு என்னப்பட்டவன் யார்? ஏ தோமா, பி லேவி, சி யாக்கோப். சரியான விடை ஏ தோமா. கேள்வி 6. யாக்கோப், யோசே, சீமோன், யூதா இவர்கள் யார்? ஏ இயேசுவினுடைய சகோதரர்கள், பி இயேசுவினுடைய சீஷர்கள், சி யூத ஆசாரியர்கள். சரியான விடை ஏ இயேசுவினுடைய சகோதரர்கள். கேள்வி 7. தீர்க்கதரிசிகளை கொலை செய்து உன்னிடத்தில் அனுப்பப்பட்டவர்களை கல் எறிகிறவளே என்று இயேசு எதை குறித்து சொல்லுகிறார்? ஏ எபிரோன், பி பெத்லகேம், சி எருசலேம். சரியான விடை சி எருசலேம். கேள்வி 8. யாக்கோப்பும் யோவானும் எந்த பட்டணத்தாரை அக்கினி பட்சிக்க வேண்டும் என்று விரும்பினார்கள்? ஏ யூதேய பட்டணத்தார், பி சமாரிய பட்டணத்தார், சி எருசலேம் பட்டணத்தார். சரியான விடை சி எருசலேம் பட்டணத்தார். கேள்வி 9.
சத்தியமாவது என்ன என்று இயேசுவினிடத்தில் கேட்டவன் யார்? ஏ பிலாத்து, பி ஏரோத், சி காய்பா. சரியான விடை ஏ பிலாத்து. கேள்வி 10. யூதர்களில் எந்த கூட்டம் தேவ தூதர்களை நம்புவதில்லை? ஏ பரிசேயர், பி வேதபாரகர், சி சதுசேயர். சரியான விடை சி சதுசேயர். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த நாட்களில் பல பேர் புதைக்கப்பட்ட மாபெரும் சமாதி எது என்று கேட்டிருந்தேன். ஒரு சிலர் பதில் கொடுத்தீர்கள், ஆனால் விடை தவறு. எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் என்று சொன்ன அது தவறான விடை. சரியான விடை என்னவென்றால் யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 28வது வசனம். ஜலம் திரும்பி வந்து ரதங்களையும் குதிரை வீரரையும் அவர்கள் பின்னாக சமுத்திரத்தில் பிரவேசித்திருந்தது. பார்வோனுடைய இராணுவமும் அனைத்தையும் மூடிக்கொண்டது, அவர்கள் ஒருவனாகிலும் தப்பவில்லை. அப்போ மாபெரும் சமாதி என்றால் அது சமுத்திரம், சிவந்த சமுத்திரம் அல்லது பெரிய கடல் என்று கூட நாம் சொல்லலாம். இதிலிருந்து சில காரியங்களை நாம் பார்க்கலாம் வேதத்திலிருந்து. இஸ்ரவேல் ஜனங்களே எகிப்தியர் பின்தொடர்ந்த போது ஆண்டவர் அவர்களை ஏறக்குறைய, ஆனால் இவ்வளோன்னு சொல்லலை, அந்த எகிப்தியர்கள் இத்தனை தான் ஜனங்கள் மாண்டார்கள் என்று அழிந்து போனார்கள் என்று சொல்லலை. ஆனால் ஒரு சில காரியங்கள் குறிப்பிட்டிருக்குது. அவன் தன் ரதத்தை பூட்டி தன் ஜனங்களை கூட்டி கொண்டு பிரதானமான 600 ரதங்களையும் எகிப்தில் உள்ள மற்ற சகல ரதங்களையும் அவைகள் எல்லாவற்றுக்கும் அதிபதிகளான வீரரையும் கூட்டி கொண்டு போனான் என்று பார்க்கிறோம். அப்போ இந்த பார்வோன் வந்து எகிப்தில் உள்ள இருக்கிற எல்லா வீரர்களும் என்று இந்த இடத்துல குறிப்பிட்டு இருக்கிறது. தன் ஜனத்தையும் மற்ற எல்லா வீரர்களையும் அதிபதிகளான வீரரையும் கூட்டி கொண்டு அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பின் தொடர்ந்தான் என்று பார்க்கிறோம். இதை கண்ட இஸ்ரவேல் ஜனங்கள் மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது மோசே அவர்களுக்கு பார்த்து சொல்லுகிறதான வார்த்தை, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்க சும்மா இருப்பீர்கள் என்று மோசே ஒரு தைரியமான ஒரு ஆறுதலான வார்த்தை அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு குறிப்பிடுகிறத நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக ஆண்டவர் மோசேயை நோக்கி, நீ உன் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினா, நீ உன் கோலை சமுத்திரத்தின் மேல் நீட்டு என்று ஆண்டவர் சொன்னபோது அதே போல மோசே செய்கிற போது அந்த கடல் இரண்டாக பிளந்தது, பிரிந்து போயிற்று என்று பார்க்கிறோம். அந்த சமயத்துல தான் இஸ்ரவேல் ஜனங்கள் வெட்டாந்தரையில நடந்து வந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் வர மட்டும் அந்த வெட்டாந்தரையா காணப்பட்டது. அதே போல எகிப்தியரும் அந்த கடலுக்குள்ள கடந்து வருகிறதை நாம் பார்க்கிறோம். எகிப்தியர் கடந்து வரும் மட்டும் கடல் அவர்கள் மூடாமல் இருந்தது. ஆனால் சரியான அந்த நேரத்தில் அந்த அவர்கள் வரும்போது சமுத்திரம் அவர்களை மூடிக்கொண்டது. அப்போது நம்ம வேதத்தில் கூட பார்க்கிறோம், பார்வோனையும் அவன் சேனைகளையும் சிவந்த சமுத்திரத்தில் அழித்தவரை துதியுங்கள் அப்படின்று பார்க்கிறோம். அப்போ எகிப்திலிருந்து வந்த ஒருவரும் திரும்பி போகவில்லை, ஒருவரும் உயிரா இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ மாபெரும் சமாதி எது என்றால் கடல் என்று நம் வேதத்தில் பார்க்கிறோம். உங்களுக்கான கேள்வி, வெள்ளை அடிக்கப்பட்ட சுவர் அது யார்? கண்டுபிடிங்கள்.